வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் திருமங்கலக்குடியில் அருள்பாலிக்கும் பிரணநாதேஸ்வரன் மங்களாம்பிகை திருத்தலம். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அருளும் மங்களாம்பிகை, நவக்கிரகங்கள் தோஷங்கள் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கஷேத்திரம். இங்கு வழிபட்ட பிறகே சூரியனார் கோயில் சென்று வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான திருத்தலம். சுவாமியை வணங்கி கொண்டு அம்பாளை தரிசனம் செய்து கொண்டு கோயில் சுத்தி பார்த்து கொண்டு தல வரலாறு கேட்கலாம். வீடியோ ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். வாங்க தல வரலாறு கேட்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு பிராணநாதேஸ்வரர் திருமங்கலக்குடி. அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இறைவன் பெயர் பிராணநாதேஸ்வரர், இறைவி பெயர் மங்களநாயகி மங்களாம்பிகை. பஞ்சமங்கலத்தலம் என்று சிறப்பித்து போற்றப்படுவது திருமங்கலக்குடி திருத்தலம். ஊரின் பெயர் மங்களக்குடி, அம்பாள் பெயர் மங்களாம்பிகை. இக்கோவில் விமானம் மங்கள விமானம். இத்தல விநாயகரின் பெயர் மங்கள விநாயகர். இத்தல தீர்த்தம் மங்கள தீர்த்தம் ஆகிய ஐந்தும் இத்தலத்தில் அமைந்திருப்பதனாலேயே இந்த திருப்பெயர் ஏற்பட்டது. கிழக்கு திசை நோக்கி உள்ள ஐந்து நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரத்துடனும் இரண்டு பிரகாரங்களுடனும் இவ்வாலயம் அமைந்துள்ளது. இத்தலத்தின் தலவிருட்சம் வடமொழியில் கோங்கிலவம் எனப்படும் வெள்ளெருக்கு மரம். முன் மண்டபத்தில் அம்பாள் மங்களநாயகியின் சன்னதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. கருவறையில் கோவில் கொண்டிருக்கும் சிவபெருமான் நீண்டுயர்ந்த பான வடிவில் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கிறார். சந்திரசேகரர், மயில் வாகனகர், நால்வர், பிரதோஷ நாயகர் உற்சவ மூர்த்திகள் உள்ளனர். கோஷ்டத்தில் தட்சணாமூர்த்தி, ரிஷபாருடர், பிரம்மா, துர்க்கைக்கு சன்னதிகள் உள்ளன. உள் சுற்றில் விநாயகர், ஆறுமுகர், கஜலட்சுமி, பைரவர் சன்னதிகளும் நடராஜ சபையும் உள்ளன. இரண்டு நடராஜ உற்சவ மூர்த்திகள் இங்கு காணப்படுவது சிறப்பு. ஒருவர் ஆனி திருமஞ்சன நாளிலும் மற்றொருவர் ஆருத்ரா தரிசன நாளிலும் திருவிழா உலா வருகின்றனர்.
இத்தலத்து இறைவியை வழிபட திருமணத்தடை நீங்கும், மாங்கல்ய பலன் நீடிக்கும், ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் கிட்டும். கார்த்திகை மாதம் முதல் ஞாயிறு தொடங்கி தொடர்ந்து பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் தயிர் சாதத்தை வெள்ளருக்கு இலையில் வைத்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து அதை உண்ண நோய் குணமடைவதாக கூறப்படுகிறது. இவ்வாறு செய்து பிணிகள் விலகியோர் பலருண்டு. இத்தலத்தில் ஞாயிறு மதியம் உச்சிக்கால பூஜையில் தயிர் சாதம் பிரசாதமாக வெள்ளருக்கு இலையில் தரப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் தயிர் சாதம் அன்னதானம் செய்வதால் அஷ்டம சனி, ஏழரை ஆண்டுகள் சனி, தசாபுக்தி தோஷம் ஆகியவை நிவர்த்தியாகும். மங்களநாயகியின் திருக்கரத்தில் இருக்கும் மாங்கல்ய சரடு பெண்களுக்கு பிரசாதமாக தரப்படுகிறது. மங்களாம்பிகைக்கு ஐந்து வெள்ளிக்கிழமைகள் அர்ச்சனை செய்து வழிபட்டால் மாங்கல்ய தோஷம், கலத்தர தோஷம் ஆகியவை நீங்க பெற்று தீர்க்க சுமங்கலி பிராப்தமும் விரைவில் விவாக பிராப்தமும் கிடைக்க அருள் புரிவாள். மேலும் இத்திருக்கோவிலுள்ள அகத்தீஸ்வரர் லிங்கத்திற்கு அமாவாசை தினத்தில் அபிஷேகம் செய்வதால் பூர்வ ஜென்ம தோஷம், பித்ருக்கள் சாபம் நிவர்த்தியாகும். சூரியன், திருமால், காளி, பிரம்மன், அகத்தியர் முதலானோர் இத்தலத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டு பேறு பெற்றதாக தலப்புராணம் கூறப்படுகிறது. திருநாவுக்கரசர் தான் பாடிய இத்தலத்திற்காக பதிகத்தில் மூணாவது பாடலில் இதை குறிப்பிட்டுள்ளார். பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் அலைவாணர் என்பவர் அமைச்சராக இருந்தார். அவர் அரசரின் அனுமதி பெறாமல் வரிப்பணத்தை தான் வசிக்கும் திருமங்கலக்குடியில் சிவபெருமானுக்கு ஆலயம் எழுப்பி செலவிட்டார். இதையறிந்த மன்னன் அவரை அழைக்க அமைச்சரோ மன்னனை காண அஞ்சி உயிர் நீத்தார். இறக்கும் போது அவர் தனது மனைவியிடம், நான் இறந்தவுடன் என் உடலை திருமங்கலக்குடிக்கு எடுத்துச் சென்று அங்கேயே அடக்கமும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவ்வாறு அவரது இறந்த உடலை எடுத்து செல்லும் போது அமைச்சரின் மனைவி இறைவி மங்களாம்பிகையிடம் மாங்கல்ய பாக்கியம் அருள பிரார்த்தனை செய்தாள். ஊர் எல்லை அருகே வந்ததும் உயிரற்ற மந்திரியின் உடல் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தது. அனைவரும் திகைத்து போய் நிற்க அமைச்சர் தான் எழுப்பிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று பிராணனை கொடுத்த பிராணநாதா என்று போற்றி வழிபட்டார். அன்று முதல் பிராணனை கொடுத்ததால் இறைவன் அருள்மிகு பிராணநாதேஸ்வரர் என்றும், மந்திரியின் மனைவி மாங்கல்யம் பெற்றதால் இத்தல அம்பிகை மாங்கல்யம் கொடுத்த அருள்மிகு மங்களாம்பிகை என்றும் போற்றப்படுகின்றன.
அப்போது அமைச்சரின் மனைவி தங்களுக்கு காட்சி தந்த பிராணநாதர் மற்றும் மங்களாம்பிகையிடம் எங்களுக்கும் வரம் அளித்தபடி இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபடும் என் போன்ற மற்ற பெண்களுக்கும் மாங்கல்ய பாக்கியம் அருள வேண்டும் என வேண்ட அவ்வாறே அருளினார். அதன்படி மாங்கல்ய தோஷத்தையும் நீக்கி சுமங்கலி பிராத்தம் தந்தருளும் திருத்தலமாக திருமங்கலக்குடி விளங்குகிறது. நவகிரக தோஷங்களை நீக்கும் தலமாகவும் திருமங்கலக்குடி விளங்குகிறது. நவகிரக நாயகர்கள் இத்தல இறைவனையும் இறைவியையும் வணங்கி தங்களது சாப நீங்க பெற்றதாக புராண வரலாறு கூறுகிறது. காலவ முனிவர் என்பவர் தன் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தபோது தனக்கு தொழுநோய் வர இருப்பதை உணர்ந்தார். நவகிரகங்களை வழிபட்டால் அந்த நோயில் இருந்து விடுபடலாம் என்றுணர்ந்து நவகிரகங்களை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டார். முனிவரின் தவத்திற்கு இறங்கி நவகிரகங்கள் அவர்களுக்கு காட்சி தந்து முனிவரை தொழுநோய் தாக்காதிருக்க வரமும் அளித்தனர். நவகிரகங்களின் இந்த செயலை அறிந்த பிரம்மா கோபம் கொண்டார். நவகிரகங்களும் வரம் கொடுக்கும் உரிமை கிடையாது என்றும் முற்பிறவியில் அனைத்து உயிர்களும் செய்த பாவ புண்ணியத்தின் பலனை மட்டுமே அவர்கள் தர வேண்டும் என பணித்திருந்தும் காலவ முனிவருக்கு தொழுநோய் தாக்காத வரம் அளித்ததால் நவகிரகங்களுக்கு தொழுநோய் ஏற்பட்டு வருந்தும்படி பிரம்மா சாபமிட்டார். பின்பு நவகிரகங்கள் பிரம்மா கூறியபடி திருமங்கலக்குடி அருகே உள்ள வெள்ளருக்கு காட்டில் கார்த்திகை மாத முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று முதல் பன்னிரண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் அங்குள்ள ஒன்பது தீர்த்தத்தில் நீராடி பின் திங்களன்று காவேரியில் நீராடி பிராணநாதரையும் மங்களநாயகியையும் வழிபட்டு பிறகு வெள்ளருக்கு இலையில் தயிர் சாதம் புசிந்து தங்களின் சாபம் நீங்கி விமோச்சனம் பெற்றனர். நவகிரகங்கள் தங்கள் பாவங்களை இப்புண்ணிய தலத்து இறைவனை வழிபட்டு போக்கிக் கொண்டமையால் நவகிரக கோவில்களுக்கு தரிசனம் செய்ய செல்வோர் இத்தலத்து பிராணநாதேஸ்வரரையும் இறைவி மங்களாம்பிகையும் முதலில் தரிசித்த பின்னரே சூரியனார் கோவில் சென்று வழிபட வேண்டும் என்பது நியதி.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.